அனைவருக்கும் வணக்கம். இப்போது ஆரம்பத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கில் போலீஸ் அதிகாரிகள் வந்து உண்மைக்கும் நேர்மைக்கும் இருக்க மாட்டாங்க. தப்பு பண்ணணுங்களுக்கு தான் துணை போய்கிட்டு இருக்காங்க. இது ஆரம்பத்தில் இருந்தே நமக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நம்மளும் வந்து சரி காவல்துறையை நம்புவோம், காவல்துறையை நம்பலாம், காவல்துறையை நம்பலாம் அப்படின்னு ஒவ்வொரு டைமும் சரி காவல்துறை அதிகாரிகள் ஒருத்தவங்களனாலும் ஒருத்தவங்க நல்லவங்களாக இருப்பாங்க, கண்டிப்பாக வந்து ஸ்ரீமதி வழக்கில் நீதியை நிலைநிறுத்துவாங்க, அவங்களும் வந்து ஸ்ரீமதியை நம் அவங்க வீட்டு பிள்ளைங்களாக தான் பார்ப்பாங்க. எத்தனையோ பொதுமக்கள் வந்து ஸ்ரீமதியை தன்னுடைய வீட்டு பொண்ணை பார்த்துட்டு இருக்காங்க. அது மாதிரி அவங்களும் வந்து ஸ்ரீமதியை நம்ம குழந்தை அப்படின்னு தான் நினச்சி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளும் போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் காவல்துறையை விட்டால் வேறு எங்கே போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம்? கண்டிப்பாக வந்து காவல்துறை ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் செயல்படும் நம்பி தான் வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னை பற்றியும் தங்க ஸ்ரீமதியை பற்றியும் தொடர்ந்து அவதூறு பரப்பிக்கிட்டு வந்தப்பில் ஒரு யூடியூப் சேனலு, அதை வந்து நம்ம வேப்பூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், டிஜிபிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இவங்கெல்லாம் வந்து கண்டுக்காமல் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தன ஐயா வந்து என் பேர்லேயும் ரத்தன ஐயா பேர்லேயும் வந்து ஒரு ரெட் பெட்டிஷன் போட்டு இது ஹைகோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணியிருந்தார். அதன் காரணமாக நீதியரசர் நம்ம ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா தான் வந்து சரியான முறையில் வழி நடத்தி இந்த மாதிரி ஒரு பொண்ணை பற்றி, அது இறந்த ஒரு குழந்தைய பற்றியும் அவங்க அம்மாவை பற்றியும் இப்படி தொடர்ந்து அவதூறு பேசிக்கிட்டு வரானே, அவன் மேலே எதனாலெல்லாம் தக்க நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தக்க நடவடிக்கை எடுக்கணும், போட்டிருக்கக்கூடிய எல்லா வீடியோவையும் டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா அவர்கள் வந்து சைபர் கிரைமுக்கு வந்து டைரக்ஷன் கொடுத்துருந்தாரு. அதன் காரணமாக வந்து சைபர் கிரைம் வந்து நமக்கு ஃபோன் அடித்தாங்க. நம்ம ஐயா நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா அவர்கள் வந்து சைபர் கிரைமுக்கு வந்து நீங்கள் ஏன் என்ன நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க, கண்டிப்பாக தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ட்டு உத்தரவு போட்டு சைபர் கிரைமுக்கு அனுப்பியிருந்தார். அதன் காரணமாக வந்து இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சைபர் கிரைமிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நைட்டு ஒரு ஒன்பதரை மணி இருக்கும். அப்போ ஃபோன் பண்ணாங்க. உங்கள் பேர் செல்வியா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹைகோர்ட்டில் வந்து போட்டிருக்க பெட்டிஷன் அடிப்படையில் உங்களை பற்றியும் ஸ்ரீமதியை பற்றியும் தவறுதலாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய யூடியூபர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட சொல்லி எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. அந்த யூடியூப்பில் உள்ள சேனலில் யூடியூப் சேனலில் உள்ள வீடியோலாம் டெலீட் பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக நேரில் வரணும். வரும்போது உங்கள் ஆதார் அட்டை எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் அதன்படி தான் நீங்கள் எந்த அட்ரஸில் இருக்கிறீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் மேலே எஃப்ஐஆர் போடணும், நீங்கள் வாங்கன்னாங்க. திடுதிப்புன்னு இந்த நேரத்தில் சொல்கிறீங்களே, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒரு ரெண்டு நாள் எனக்கு அவசர வேலையாக இருக்குது, என்னால் இப்போக்கி வர முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் வந்தே ஆகணும், எந்த வேலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல இப்படி இப்படின்னு என்னென்னவோ சொன்னாங்க. உங்களால் வர முடியலனாலும் உங்களுடைய கணவரை வந்து ஆதார் அட்டை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, நம்ம மற்ற வேலையெல்லாம் கூட அப்புறமா பார்த்துக்குவோம். தீவிரமாக நம்ம சைபர் கிரைம்ல இருந்து ஃபோன் பண்ணி இவ்வளோ முயற்சியாக சொல்கிறாங்களே, நம்ம டிஜிபிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை, வேப்பூர் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்த எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கும் நடவடிக்கை இல்லை. ஆனால் ஐயா உத்தரவின்படி, நம்ம நீதியரசர் போட்ட உத்தரவின்படி சைபர் கிரைம் வந்து மிக விரைவில் செயல்படுதாட்டுக்கு இந்த சைபர் கிரைமை வந்து தக்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் போனேன். நான் வந்து ஒரு போய் பதினொன்று பதினொன்றரை மணி இருக்கும் அவங்க போய் சேர்றதுக்குள்ளார. அதுக்குள்ளார வந்து எனக்கு ஒரு பத்து தடவையாட்டம் ஃபோன் பண்ணுவாங்க, எங்கே இருக்கிறாங்க சீக்கிரம் வாங்க, எங்கே எங்கன்னு சொன்னாங்க. அப்புறமா ஃபைனல் ஃபோன் வந்து நீங்கள் எங்கே இருக்கிறேன்னு சொல்லுங்கள், அங்கேயே வந்து நாங்கள் கார் அனுப்பி உங்களை நாங்கள் அழைச்சிட்டு வரோன்னு சொன்னாங்க. உங்களுக்கு அவ்வளோ சிரமம் வேணாங்க, நீங்கள் பாருங்கள், இதோ உங்கள் கண்ணு முன்னாடி தான் நிற்கிறேன், ஆஃபீஸ் உள்ளார வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனாங்க. உள்ளே போனதும் என்னுடைய ஆதார் அட்டையை வாங்கிட்டாங்க. என்ன ஏதுன்னு தகவல் கேட்டாங்க. நம்மளும் இந்த மாதிரி சொன்னோம். இந்த மாதிரி இல்லாமல் ஒருத்தன் பேசுவான் அப்படின்னாங்க. ஆமாங்க ஐயா, அப்படிதான் ஐயா ஒருத்தன் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே போனாங்க அங்கே போனாங்க, இப்படி அப்படியுமா பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு எட்டு எட்டரை இருக்கும். அப்போ தான் வந்து எனக்கு எஃப்ஐஆரே என் கையில் கொடுத்தாங்க. அந்த நான் கூட இல்லைங்க தம்பி வீட்டுக்கு வந்துடுவான், ஸ்கூல் போயிருக்கான் சந்தோஷ், வீட்டுக்கு வந்துடுவான், நான் நாளைக்கு வந்து கூட எஃப்ஐஆர் வாங்கிக்கிறேன்னு. அதெல்லாம் முடியாது, இருந்து கையோட கை வாங்கிட்டு போங்க, எங்களுக்கு கோர்ட்டு உத்தரவு அப்படின்னு சொன்னாங்க. சரி இவங்க இவ்வளோ பிடிவாதமாக சொல்கிறாங்களே, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி தம்பி வருவான் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்து கையோட கை எஃப்ஐஆர் வாங்கிட்டு வந்தேன். அந்த எஃப்ஐஆரில் அவங்க அஞ்சு செக்ஷனில் அவன் மேலே எஃப்ஐஆர் போட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ நான் கேட்டேன், ஐயா இந்த மாதிரி நீங்கள் தக்க நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக நான் தக்க நடவடிக்கை எடுப்பேம்மா அப்படின்னு என்கிட்ட உறுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து எனக்கு சைபர் கிரைமிலேருந்து ஃபோன் வந்தது. இந்த மாதிரிம்மா இந்த வீடியோலாம் பார்த்துருக்கோம், நாங்களாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நாலு பேர் சாட்சி வேணும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட நாலு பேர் சாட்சி கொடுங்க, இந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்தாங்க என்னன்னு நாளைக்கு கோர்ட்டில் கேட்கக்குள்ள நான் பார்த்தேன்னு சொல்லணும், அந்த மாதிரி ஒரு நாலு பேரோட ஆதார் அட்டையை கொடுங்கன்னாரு. ஏங்க இது உலகமே பார்த்துருக்கு, இதில் என்னங்க நாலு பேருன்னு? இல்லை இல்லை நீங்கள் நாலு பேர் ஆதார் அட்டை வேணும்னாரு. அதன் பிறகு வந்து நாலு பேர்த்திட்ட ஆதார் அட்டை வாங்கி இந்த மாதிரி இவங்க அட்ரஸ் இதுதான், இவங்கெல்லாம் வந்து வீடியோ பார்த்தவங்க, அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர்த்த கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த வீடியோவை பார்த்தவங்க நாலு பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து எங்கே வேணாலும் வந்து சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னு ஆதார் அட்டை ப்ரூஃபெல்லாம் வந்து நம்ம சைபர் கிரைமுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொன்னாங்க. அனுப்பியிருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் எப்பயாவது ஒரு டைம் ஃபோன் பண்ணுவேன். ஒரு பத்து நாள் கழிச்சு இருபது நாள் கழிச்சு ஃபோன் பண்ணினேன். அந்த மாதிரி என்னாச்சு அப்படின்னு கேட்டாக்க, ஆனால் ஃபோனே போகாது, ஒரு ஒரு நேரம் எடுக்கவும் மாட்டாங்க. அவங்க வந்து எனக்கு இருபத்தி அஞ்சாந்தேதி நைட்டு ஃபோன் பண்ணி நான் இருபத்தி ஆறாந்தேதி அவங்கக்கிட்ட போனேன். இருபத்தாறு ஒம்பதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கிட்டத்தட்ட ஒம்பதுலேருந்து பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று நாலு மாதம் முடிஞ்சிருச்சுங்க. இந்த நாலு மாதத்துலேருந்து நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் அவங்க போட்ட எஃப்ஐஆர் பே பேரில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு எதிர்மாறாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா போட்ட ஆர்டரு இதுதாங்க. அவருடைய ஆர்டர் காப்பி இது. அந்த ஆர்டர் காப்பியை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு யூடியூப் சேனலில் வந்து டெலீட் பண்ணுறதுக்கு பதிலாக என்னுடைய யூடியூப் சேனலில் இங்கே பாருங்கள், இத்தனை வீடியோவும் டெலீட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து எனக்கு ரெண்டு நாள் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து பதினெட்டாம் தேதியே ஒரு மெசேஜ் வந்திருக்கும், இந்த மாதிரி நீங்கள் எல்லா சே வீடியோவும் டெலீட் பண்ணணும் அப்படின்னு. பதினெட்டாம் தேதி ஒன்று, திரும்ப இருபத்தி அஞ்சு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்றும், இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்றும் எனக்கு வந்துச்சு மெயிலு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஆனந்த் வெங்கடேஷ் ஐயாவோட அந்த மெயில் போட்டு தான் எனக்கு வந்திருக்கு. இதன் அடிப்படையில் தான் உங்களுடைய யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோவும் நாங்கள் டெலீட் பண்ணுவோம், நீங்களே டெலீட் பண்ணுங்கள், இல்லைன்னா நாங்கள் டெலீட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தாங்க எனக்கு வந்துச்சு. இதில் வந்து நான் அப்புறமா பார்க்குறேன். இதில் நான் பாப்பாவை பற்றி மாலை கட்டிக்கிட்டே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நாங்கள் வீடு கட்டினா பிள்ளைக்கு தனி அறை வேணும் அப்படின்னு. இந்த மாதிரி எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, என்ன சாப்பிடுவா, இந்த மாதிரி பேசியிருக்க வீடியோலாம் டெலீட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அடுத்தது வந்து நம்ம கோயம்புத்தூரில் அந்த ஸ்கூட்டர் வீடியோ, இன்னும் பச்சை குத்தன வீடியோ, இப்படி எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணுறாங்க. இந்த வீடியோவுக்கும் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கு சைபர் கிரைம். எனக்கு பண்ணின அநீதியை நீங்களே பாருங்க. ஆரம்பத்தில் இருந்தே அன்னைய தேதியிலிருந்து இன்னைய தேதி வரைக்குமே எனக்கான நீதிக்கு இந்த காக்கி சட்டை காவல்துறை வேலை பார்க்கல. அநீதிகளுக்கு மட்டுமே நூற்றுக்கு நூறு சதவீதம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
அப்போ நீங்கள் யாருக்காக வேலை பார்க்குறீங்க? எதுக்காக காக்கி சட்டை போட்டிருக்கீங்க? உங்களுடைய கொள்கைகள் என்ன அப்படின்னு மக்களுக்கு நீங்களே பரப்பிடுங்க. ஒரு நான் ஒவ்வொரு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்க ஒவ்வொரு வீடியோவாக டெலீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு எனக்கு தெரியல. அப்போது இந்த அளவுக்கு வேலை பார்க்குது இந்த சைபர் கிரைம். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மக்களாகிய நீங்களே சொல்லுங்கள். இன்னும் எங்கே தான் போகிறது? எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியுமோ அத்தனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயாச்சு. அப்போ இன்னும் நான் எங்கே தான் போகிறது? யாருக்கிட்ட தான் நீதி கேட்கறது? காவல்துறைக்கிட்ட போனாலும் கண்டுக்கிறது இல்லை, முதலமைச்சர்கிட்ட போனாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு. மேல்முறையீட்டுக்கு வந்து என்னால் முடியாது, நீங்கள் தான் ஐயா அரசு ஏற்ற நடத்த சொல்லணும்னு போனேன், அவரும் கண்டுக்கலை, முதலமைச்சரும் கண்டுக்கலை, எதிர்கட்சியும் கண்டுக்கலை, காவல்துறையும் கண்டுக்கலை, காவல்துறைக்கு வந்து தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய டிஜிபியும் வந்து கண்டுக்கலை. அப்போது நான் எங்கே போகிறது? யாருக்கிட்ட போய் நீதி கேட்கறது? அப்போ என் பிள்ளை இறப்புக்கு வந்து யார் பதில் சொல்றது? என் பிள்ளை இறப்புக்கான நீதி யார் கொடுக்கறது? மக்களாகிய நீங்கள் தான் வந்து எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு சொல்லணும். இப்போது நான் எங்கே போனாலும் தட்டி கழிக்கிறாங்க, உண்மை இருந்தும் அதை மறைக்க பார்க்குறாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பொண்ணுக்கு நீதி கேட்குற போகிற எனக்கு எவ்வளவு அவமானம், எவ்வளவு கேவலங்கள் நடக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என் என் பிள்ளைக்கு நடந்த அநீதிக்கும் ஒரு பதில் இல்லாமல் கேள்விக்குறியாக நின்றுக்கிட்டு இருக்குங்க. இந்த கேள்விக்குறி வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இன்னையோட ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது நாட்கள் கடந்து போயிடுச்சு. அப்போ இந்த கேள்விக்கு என்னதான் பதில் இருக்கு? என் பிள்ளைக்கான நீதிக்கு என்ன? நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொன்னாரே, ஒரு புள்ள தானே விட்டுட்டு போங்கன்னு, அந்த மாதிரி ஒரு புள்ள தானே அப்படின்னு சொல்லி கடந்து போக சொல்கிறாங்களா? இல்லை என்னதான் சொல்ல வராரு நம்ம தமிழக முதலமைச்சரோ இல்லை நம்ம காவல்துறையோ என்ன சொல்ல வராங்க? உன் பிள்ளைய கொன்னுட்டோம் நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை எங்கள் பிள்ளைங்களை கொன்னாலும் நாங்களாம் இப்படி தான் இருப்போம்னு சொல்கிறாங்களா? ஒன்றுமே தெரியல. இன்னும் எங்கே தாங்க போகணும்? எங்கே போனால் ஒரு நல்ல வழி கிடைக்கும், நல்ல நீதி கிடைக்கும்னு சொல்லுங்கள், அங்கேயே போவோம். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக நினைவூட்டும் மனுவாக வந்து சைபர் கிரைமுக்கே போயிட்டு எதனாலலாம் என் வீடியோவை டெலீட் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி, ஏன் இது வரைக்கும் தக்க நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு நினைவூட்டும் மனுவாக ஒரு மனு கொடுத்து என்னுடைய வீடியோலாம் டெலீட் பண்ணின வீடியோ அத்தனையும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தக்க நடவடிக்கை எடுத்து சரி பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். இல்லைன்னா நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையாக சைபர் கிரைம் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுப்போங்க. என்னதான் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம்.